நமது Tamil Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணீங்க. செய்திகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
Actor Sakthi பார்த்தீங்கன்னா வந்து ஒரு காரை இடிச்சிட்டு தான் சொல்லி கோணிமேடு போலீஸ் ஸ்டேஷனில் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Actor skathi vasudevan பார்த்தீங்கன்னா 2007ஆம் ஆண்டில் தொட்டால் பூ மலரும் அப்படின்ற படத்தில் அறிமுகமானார். இவர் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா, அதாவது நேத்தி சென்னையில் தன்னோட காரில் அதிவேகமாக போய் நின்றுட்டு இருந்த கார் மேலே மோதிருக்கார். இளங்கோ அடிகள் தெருவில் கோணிமேடு ஏரியாவில் அவர் இடிச்சிருக்கார். அவர் இடித்ததும் அங்கே இருந்த மக்கள்லாம் அவர் காரை சூழ்ந்துக்கிட்டாங்க. கார் பார்த்தீங்கன்னா ஃபீடோ எக்கோ ஃபோர்ட்ஸ் வண்டி கிரே கலர். அவர் உள்ளிருந்து மெதுவாக கீழே இறங்கினார். அங்கே இருந்த மக்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவரை நோக்கி போக ஆரம்பித்தாங்க. அவர் வெளியே வந்த பிறகு தான் அது நடிகர் சக்தின்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. சுற்றி இருந்தவங்க video எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உள்ளேருந்து இறங்கினவர் பார்த்தீங்கன்னா தடுமாறிக்கிட்டு காலை கூட கீழே வைக்காத நிலையில் தான் இறங்கினார். பக்கத்தில் இருந்த மக்கள் பார்த்தீங்கன்னா அவருக்கு உதவ போயிருந்தாங்க. இருந்தாலும் அங்கே மக்கள்கிட்டலாம் ரொம்பவே ரூடாக பேசி அவங்கள பின்னாடி போக சொல்லியிருக்காரு. மறுபடியும் தன்னோட காருக்குள்ளே உட்கார முயற்சி பண்ணியிருக்காரு. இருந்தாலும் அவரால் முடியாமல் தன் கட்டியிருந்த வேட்டியை கூட சரியாக பிடிக்க முடியாத அளவுக்கு தள்ளாடிக்கிட்டு இருந்தார். பின் சீட்டில் இருந்த அவரோட ஃப்ரெண்டு இறங்கி வந்தார். அவரும் நிற்க முடியாமல் தள்ளாடிப்படியே அந்த வீடியோவில் இருக்கிறார். நடிகர் சக்தி பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரபலமான டைரக்டரான பி வாசுவோட பையன். நேத்தி அவரை பார்த்தீங்கன்னா அண்ணா நகர் டிராஃபிக் போலீஸ் அவரை ட்ரங்க் அண்ட் டிரைவ்னு புக் பண்ணி அரெஸ்ட் பண்ணி இட்டுட்டு போனாங்க. ஆனால் இட்டுட்டு போன கொஞ்ச நேரத்திலே பார்த்தீங்கன்னா அவருக்கு பெயில் கிடச்சி அங்கேருந்து வெளியே வந்துட்டார். இவரை பார்த்தீங்கன்னா காரை இடிச்சதுக்காக செக்ஷன் 279 மற்றும் IPC section 185 drunk and drive ரெண்டுத்துக்காகவும் book பண்ணியிருந்தாங்க. சக்தி ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பிக் பாஸில் வந்து ரொம்பவே ஃபேமஸ் ஆனார். அவரோட மொத படம் பார்த்தீங்கன்னா சத்யராஜ் நடித்த நடிகன் 1990 ரிலீஸ் ஆச்சு. அதே மாதிரி இவர் லேட்டஸ்ட்டாக நடித்த படம் பார்த்தீங்கன்னா இயக்குனர் கௌதம் கிருஷ்ணாவோட 7 நாட்கள், அது கடைசியாக 2017 ரிலீஸ் ஆச்சு. இவர் மட்டும் இல்லாமல் மற்ற நடிகர் நடிகைகளாக யார் யாரெல்லாம் இந்த மாதிரி ட்ரங்க் அண்ட் டிரைவ் பண்ணி ஆக்சிடென்ட் ஆனாங்கன்னு பார்க்கலாம். போன வருஷம் ஆகஸ்ட் மாதம் பார்த்தீங்கன்னா தமிழ் ஆக்டர் விக்ரம் சன் துருவா ஒரு காரை இடித்ததுனால தேனாம்பேட்டை போலீஸார் அவரை அரெஸ்ட் செஞ்சாங்க. இருந்தாலும் உடனே அவருக்கு பெயில் கிடச்சி ஸ்டேஷனுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே அவருக்கு பெயில் கிடச்சதுனால வெளியே வந்துட்டார். அவரை பார்த்தீங்கன்னா காரை இடித்ததுக்காக செக்ஷன் 299 பப்ளிக்கை டிஸ்டர்ப் பண்ணதுனால 337 பதிவில் வழக்கு பதிவு செஞ்சாங்க. ஆனால் உடனே பெயில் கிடச்சி வெளியே வந்துட்டார். போன வருஷம் நவம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா டான்ஸ் மாஸ்டரும் ஆக்டருமான காயத்ரி ரகுராம் ட்ரங்க் அண்ட் டிரைவில் புக் பண்ணாங்க. இவங்க ரீசெண்டாக பிக் பாஸ் ஷோவில் வந்து ரொம்பவே பிரபலமானாங்க நெகட்டிவ் கமெண்ட்ஸ்னால.
இவங்களை பார்த்தீங்கன்னா அபிராமபுரம் டிராஃபிக் போலீஸார் இவங்களை கைது செஞ்சாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்களையும் ட்ரங்க் அண்ட் டிரைவுக்காக செக்ஷன் 185 புக் பண்ணியிருந்தாங்க. இவங்களும் கூடிய விரைவில் பெயிலில் வெளியே வந்துட்டாங்க. அதே மாதிரி 2017ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் நடிகர் ஜெய் பார்த்தீங்கன்னா போலீஸ்கிட்ட மாட்டி 5200 ரூபா ஃபைன் கட்டினார் கோர்ட்டுக்கு. அது மட்டும் இல்லாமல் அவரோட லைசன்ஸை 6 மாதத்துக்கு சஸ்பெண்ட் பண்ணி வச்சுருந்தாங்க ட்ரங்க் அண்ட் டிரைவுக்காக. ஜெய் வந்த காரை பார்த்தீங்கன்னா ரொம்ப காஸ்ட்லியான ஆடி காரில் அடையாறில் மாட்டினார். இந்த மாதிரி தொடர்ந்து செலிபிரிட்டி மாட்டிட்டு தான் இருக்காங்க ட்ரங்க் அண்ட் டிரைவில். ஆனால் முத முறையாக ஸ்டேஷன் வரைக்கும் நம்ம சக்தி தான் போயிட்டு வந்திருக்காருன்னே சொல்லலாம். தொடர்ந்து இது போல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Tamil Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மேலும் இது போல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம Tamil Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.